இழிவான மனிதன் ஆனால் உயர்ந்தவனாக மாறுகிறான். எப்பொழுது மாறுகிறான்? எப்பொழுது மாறுகிறான்? எதனால் மாறுகிறான்? எப்பொழுது மனிதன் விலங்கிலிருந்து வித்தியாசப்படுகிறான் என்று சொன்னால், வள்ளுவ பெருந்தகை சொன்னார், விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என்று சொன்னார். விலங்குக்கும் மனிதனுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னவென்று சொன்னால், படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் இருக்கிற வித்தியாசம். அப்ப துணையாய் வருவது தூய நற்கல்வி என்று சொன்ன அந்த கடைசி வரிக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், கல்வி எந்த அளவிற்கு ஒரு மனிதனுக்கு துணையாக வந்து நிற்கும். இப்ப ஒண்ணுமில்லை, இவ்வளோ வசதிகளோடு இருக்கிறோமே, நகை அணிந்திருக்கிறேன் இல்லைங்களா, நல்ல புடவை அணிந்திருக்கிறோம், இது எல்லாம் போகும்போது கொண்டு போக முடியுமா? உயிர் போனா கொண்டு போக முடியுமா? முடியாது. அப்ப எதை கொண்டு போக முடியும்? எதை கொண்டு போக முடியும்? நான் கொண்டு போற மாதிரி எனக்கு ஒரு பொருள் வேணும். இப்ப நம்ம அதை யோசிக்கணும். நான் என்னுடைய பிறவியை கடந்து எடுத்துக்கொண்டு என்னோடு போவதற்கு, மனிதன் எப்பயுமே ஒரு சுயநலமான மனிதன் தான் இல்லைங்களா? நமக்கு எதையாவது எடுத்துட்டு போயிடணுங்கிறதுல நமக்கு ரொம்ப ஆர்வம் அதிகம். ஒன்றும் இல்லை, இப்போ இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு பொருள் கொடுக்குறாங்கன்னு வைங்க, என்ன பண்ணுவோம்? என்கிட்ட அந்த பொருள் இருக்கு, எனக்கு வேண்டாம்னு சொல்லுவோமா? வாங்கிக்குவோம். ஏனென்றால் கொடுக்கிற பொருளை எடுத்துக்கிட்டு போகிற குணாதிசயம் நமக்கு இயல்பாகவே ஊறிப்போன ஒரு குணம். அப்ப இந்த ஊறிப்போன குணத்தினால நான் உங்ககிட்ட சொல்றேன், இறந்ததற்கப்புறமும் எடுத்து போவதற்கு ஒன்று இருக்கணுமா இல்லையா? இருக்கணுமா இல்லையா? அந்த இறந்ததற்கு பிறகும் உங்களால் எடுத்துக்கொள்ள கொண்டு செல்ல முடியும் என்று சொன்னால், நாம நிறைய பேர் எல்லாருமே என்ன சொல்லுவோம், புண்ணியத்தை எடுத்துட்டு போகலாம், நாம செய்யற புண்ணியத்தை எடுத்துட்டு போகலாம் சொல்லுவோமா இல்லைங்களா? முதல்ல நாம செய்யறது புண்ணியமான்னு நமக்கு தெரியுமா? நாம செய்யற செயல் புண்ணியமான செயல் தான் செய்திருக்கிறோமான்னு நமக்கு தெரியுமா? இந்த புண்ணியத்துக்கே பல்லாயிரம் வரையறைகளை நம்ம பெரியவர்கள் சொன்னார்கள். கொடுக்கிறேன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு கொடுத்தா கூட அது கொடுத்ததாக ஆகாது. தானத்துக்கும் தர்மத்துக்கும் ஆயிரம் விளக்கம் சொன்னார்கள். தானம்னா என்ன, தர்மம்னா என்ன. அப்ப புண்ணியத்துக்கே வரையறை போய்கொண்டே இருக்கிறது. இதையே கொண்டு செல்ல முடியுமா முடியாதா என்று தெரியாது. ஆனால் ஒன்றை கொண்டு செல்ல முடியும். எதை கொண்டு செல்ல முடியும் என்று சொன்னால், நீங்கள் கற்ற கல்வியை கொண்டு செல்ல முடியும். எதை கொண்டு செல்ல முடியும்? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்றார்கள்.
ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு, அவன் சாகிற வரைக்கும் அவனுடைய வாழ்நாள் முழுவதும் எந்த இடத்திற்கு சென்றாலும் அவன் கல்வியை தானே கொண்டு செல்ல முடிகிறது. அதனால் அந்த கல்வி தானே உயர்ந்தது என்று வள்ளுவ பெருந்தகை சொல்றார். இப்ப கல்வியோட பெருமை என்னன்னு பார்த்தாதான் அடுத்த கட்டத்துக்கே நம்ம போக முடியும். நான் இப்ப சொல்வது எல்லாமே கல்வி எந்த அளவிற்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கிறது என்பதைத்தான் நான் முதலிலே உங்களுக்கு சொல்ல போறேன். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்துனார் வள்ளுவர். நீ ஒரு பிறவியில படிச்சிருப்பா போதும், நீ கல்வி எவ்வளோ படின்னு சொல்றார் வள்ளுவர். ஒரு பிறப்புல படி, நீ படித்து விட்டாய் என்று சொன்னால் அந்த கல்வி எப்ப வருமா? எழுமையும் ஏமாப்புடைத்து, ஏழு பிறவிக்கும் அது தொடர்ந்து வரும். இப்ப நான் உங்களுக்கு அது ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. புண்ணியம் வளருமான்னு தெரியாது, கொடுக்கிற செல்வம் வளருமான்னு தெரியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப ஒன்றும் இல்லை. இப்ப பாருங்களேன், நான் வந்து ஒரு நூறுரூபா நோட்டு வச்சிருக்கேன், சரிங்களா? இது நூறுரூபா தானே. இதை நான் இப்போ என்னுடைய சகோதரி அவங்க என்கிட்ட வேற ரொம்ப நேரம் பேசினாங்களே, நான் அவங்க கையில் இப்போ கொடுத்துட்றேன். இப்போ இதை நான் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன்னா இப்போ என் கையில் என்ன இருக்கும்? என் கையில் என்னங்க இருக்கும்? இருக்காது, ஒன்றுமே இருக்காது இல்லைங்களா? ஏன் இருக்காது? என்னம்மா முட்டாள்தனமாக கேட்குறீங்க? கொடுத்துட்டா எப்படிம்மா இருக்கும் அதுதானே கேட்குறீங்க. நீங்கள் உங்கள் கையில் இருந்த நூறுரூவாயை கொடுத்துட்டீங்க, அப்புறம் உங்கள் கையில் என்ன இருக்கும்னு கேட்குறீங்களே. இது ஒரு சாதாரண ஒரு முட்டாளு கூட தெரியுமே, உங்களுக்கு தெரியாதான்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இதுவே அவர்களிடத்திலே நான் ஒரு செய்யுள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அம்மா, கல்வி என்பது எவ்வளோ உயர்வானது தெரியுமா? வள்ளுவ பெருந்தகை சொன்னார், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொன்னார்னு அவருக்கு ஒரு திருக்குறளை நான் இப்போ சொல்லி கொடுக்குறேன், கொடுக்கிறேன். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. நூறு ரூபாயை எப்படி கொடுத்தேனோ அதே மாதிரி எனக்கு தெரிந்த ஒன்றை, என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒன்றை, என்னிடத்தில் இருக்கக்கூடிய நூறு ரூபாயை கொடுத்தது போல என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருக்குறளை இப்போ அவருக்கு நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டேனா இப்போ என்கிட்ட அந்த திருக்குறள் இருக்குமா இருக்காதா? இருக்குமா இருக்காதுங்களா? எப்படிங்க இருக்குங்கிறீங்க? இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நூறு ரூபாய் கொடுத்தா இருக்காதுன்னு சொன்னீங்க. அது பொருள், இது கல்வி. அப்படியானால் பொருள் கொடுத்தால் குறையும், கல்வி கொடுத்தால் குறையாது, உங்களோடே இருக்கும். உங்க கூட தான் அது வரும் என்பதற்கு இதை விட சிறந்த உதாரணம் வேண்டுமா?
உங்களுக்கு பின்னாலும் நீங்கள் எடுத்து செல்வதற்கான ஒரே செல்வம் கல்விதான் என்பதற்கு இதைவிட பெரிய உதாரணம் வேண்டுமா? அதனால்தான் மிகச்சிறப்பாக ஒரு பழம்பாடல் நமக்கு சொன்னது, அப்பா உன்னிடத்தில் மட்டும் கல்வி இருக்கும் என்று சொன்னால் அந்த கல்வியை இந்த இந்த தண்ணீர், இந்த நீர் இருக்கிறதே, இது வெள்ளமாக பெருக்கெடுத்து வந்தாலும் அழிக்க முடியாது. நெருப்பு இருக்கிறதே நெருப்பு, அது உன் வீட்டையே கொளுத்தி தீக்கிரையாக்கினாலும் சரி, உன் செல்வத்தை எல்லாம் தீக்கிரையாக்கினாலும் சரி, உன்னை அந்த நெருப்பு தொடாத வரைக்கும் உன்னிடத்தில் இருக்கிற கல்வியை அதனால் அபகரிக்க முடியாது. ஒரு அரசன் இருக்கிறான், அவன் எல்லா செல்வங்களையும் எல்லோரிடத்திலும் கவர்ந்து கொண்டே இருக்கிறான். இந்த செல்வம் என்னுடையது, இந்த செல்வம் என்னுடையது, இந்த ஊர் என்னுடையது, இந்த தெரு என்னுடையது என்று ஒரு அரசன் தான் நினைக்கிற போதெல்லாம் செல்வத்தை கவர்ந்து கொண்டே இருக்கிறான். ஆனால் உன்னிடத்தில் இருக்கிற செல்வத்தை அவனால் கவர்ந்து கொள்ள முடியாது. ஒரு திருடன் உன் வீட்டிற்கு வருகிறான், உன்னை கட்டி போட்டு விட்டான், உன் வீட்டில் இருக்கிற எல்லா பொருள்களையும் திருடினான். ஆனால் உன்னிடம் இருக்கிற கல்வியை அவனால் திருட முடியாது. உன்னிடம் இருக்கிற கல்வியை அவனால திருட முடியாது. அப்ப யாராலும் திருட முடியாது என்பது மட்டும் இதனுடைய சிறப்பு அல்ல. ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் கொடுக்க கொடுக்க குறையாததும் இதுதான் என்று முடித்தான். இங்க கொடுக்க கொடுக்க குறையாது, வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடி முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறையாது. கல்வர்க்கோ பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது, கல்வி என்னும் உள்ளத்தே பொருள் இருக்க புறம்பாக பொருள் தேடி உழல்கின்றாரே என்று முடித்தான். கல்வி என்னும் உள்ளத்தே பொருள் இருக்க, பா உங்ககிட்ட இருக்கிறது திருட முடியாதுப்பா, உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போக முடியாதுப்பா, யாராலும் உன்னிடமிருந்து எடுத்து செல்ல முடியாத ஒரு உயர்ந்த செல்வம் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் அப்பா கல்வி, அதுதான் துணையாய் வருவது தூய நற்கல்வி. எது துணையாக வரும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதை நாம் எடுத்து செல்ல முடியும்? யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. வள்ளுவர் கேட்டார், என்ன சொன்னாரு? ஏப்பா எந்த நாட்டுக்கு போனாலும் தூக்கிட்டு போகலாம், எந்த ஊருக்கு போனாலும் தூக்கிட்டு போகலாம். இப்ப ஐயா சொன்னார், நான் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டே டாக்டரேட் பட்டம் வாங்கினேன், முனைவர் பட்டம், காந்தியத்தில் பெண்ணியம்ங்கிற தலைப்பில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி செய்து வாங்கினேன். அது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலேயே பாடத்திட்டத்தில் வைக்கிறோன்னு சொன்னாங்க. எனக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. இப்போ நான் என்னிடத்திலே நான் எம்ஏ ப பிஏ படித்தேன், எம்ஏ படித்தேன், பிஎட் படித்தேன், எம்எட் படித்தேன், எம்ஃபில் படித்தேன், பிஹெச்டி படித்தேன், டிப்ளமோ இன் சைவ சித்தாந்தம் படித்தேன். இத்தனை படிப்புகளையும் நான் சுமந்து கொண்டேதான் வாழ்நாள் முழுக்க இருக்கிறேன். என்றைக்கும் அது எனக்கு சுமையாக தெரியவில்லை. இப்போ நான் போட்டிருக்க இந்த வளையல் எனக்கு சுமையா இருக்குங்க.
நான் போட்டிருக்கிற நகைகள் எனக்கு சுமையாக இருக்கலாம், ஆனால் என் கல்வி எனக்கு ஒருபோதும் சுமையாக இருக்காது. அதனால தான் வள்ளுவர் சொன்னாரு, டேய் மற்றதெல்லாம் தூக்கிட்டு போகணும்னா வெயிட்டா இருக்கும்பா, எடை அதிகமாக இருக்கும்பா, கை வலிக்கும்பா, கால் வலிக்கும். ஆனால் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டிற்கு போனாலும் உன்னால் சலிக்க முடியாத ஒரு செல்வம் உன்னிடத்தில் இருக்கிறது, அதுதான் கல்வி. அதை தூக்கிட்டு போ. இது தெரிஞ்சுமா இன்னமும் எவனும் படிக்காம இருக்கிறான்னு கேட்டார். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவர். எப்ப வரைக்கும் படிக்கணுமா? இப்ப நீங்க கேட்பீங்க, எல்லாம் காலம் கடந்து போயிடுச்சுங்க, பள்ளிக்கூடத்துல எங்க அப்பா படி படின்னு சொல்லும் போதெல்லாம் படிக்காம விட்டுட்டோம். இப்ப நீங்க சொல்லி சாகும் வரை படி என்றான் வள்ளுவன். எப்ப வரைக்கும் படி? சாகும் வரை படி. எதை படிக்கணும்? இலக்கியம் படிக்கணுமா? ஆன்மீகம்? எது படித்தாலும் அதற்கு பெயர் கல்விதான். சமையலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாலும் அதுக்கு பேர் கல்விதாங்க. எங்க அம்மா சொல்லுவாங்க, வீடு கூட்டுனா கூட, வீடு பெருக்குவோம் இல்லைங்களா, அந்த வேலையை செய்தாலும் அதை உன்னை விட யாரும் சிறப்பாக செய்ய முடியாதபடி செய்தால்தான் அந்த தொழிலை நீ சரியாக கற்றிருக்கிறாய் என்ற அர்த்தம் என்று என் தாய் சொல்வார். இது இழிவானது, அது சுத்தமானதுன்னு கிடையாது.